Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி தமிழில் துணைக்கால் எழுத்து. இந்த துணைக்கால் எழுத்தில் குழந்தைங்க வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க. அந்த துணைக்கால் எங்கே போடணுமோ அங்கே போட மாட்டாங்க, எங்கே போடக்கூடாதோ அங்கே போட்டு எழுதிடுவாங்க. அதனால் என்ன ஆயிரும், அந்த வார்த்தையோட அர்த்தமே மாறிடும். அதனால் தவறாயிடும் அது. அதனால் துணைக்கால் எழுத்தில் எப்படியெல்லாம் பிழை வரும், அந்த பிழை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எங்கே துணைக்கால் வரும், எங்கே துணைக்கால் வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த பிழையை நம்ம வராமல் செஞ்சிடலாம். இப்போ அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. துணைக்கால் எழுத்து எதில் வரும்? ஃபஸ்ட்டு குறில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் எது? நம்ம ஏற்கனவே நான் குறில் எது நெடில் எதுன்னு போட்டிருக்கேன். குறில் எழுத்துக்கள்னு எதை சொல்லுவோம்? அ, இ, உ, ஏ, ஓ. இந்த அஞ்சும் குறில் எழுத்துக்கள். இதில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இது ஏன் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்தது நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் எது? 7. இது குறில் எழுத்துக்கள் 5. நெடில் எழுத்துக்கள் எது? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழும் என்னது? நெடில் எழுத்துக்கள். சரிங்களா? இதில் ஆ, ஓ இதை ரெண்டையும் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இதை ஏன் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன்? இந்த மூணு வார்த்தைகளும், இந்த மூணு வார்த்தைகள் தான் நான் எடுத்திருக்க இந்த தலைப்புக்கான விடை. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? முதல்ல என்ன இருக்குது? நெடில் எழுத்தில் 2 இருக்குது. இதை பார்க்கலாம். ஆ, ஆங்கிற வார்த்தை. முதலில் ஆங்கிற ஒலி, ஒலி எந்த எழுத்துலலாம் வருதோ அந்த எழுத்துலெல்லாம் துணைக்கால் வரும். ஃபஸ்ட்டு ஒன்று, முதலில் ஆ, ஆ என்ற ஒலி, ஆங்கிற வார்த்தை கிடையாது, ஆ என்ற சவுண்டு, ஒலி எங்கெல்லாம் வருதோ அந்த எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் துணைக்கால் வரும். எழுத்துகள் அனைத்திற்கும் ஆங்கிற வார்த்தை வந்தாலே என்னாகும்? அந்த இடத்துல துணைக்கால் கண்டிப்பாக வரும். அனைத்திற்கும் துணைக்கால்ங்கிறது நம்ம எப்படி போடுவோம்? இதுக்கு பேர் தான் துணைக்கால் இல்லைங்களா? இந்த மாதிரி போடுறதுக்கு பேர் தான் என்னது? துணைக்கால். துணைக்கால் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். இந்த ஆ வார்த்தை வந்து மெய்யெழுத்து. மெய்யெழுத்து எது? 18. மெய்யெழுத்து எது? 18. எது? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இந்த மெய்யெழுத்து 18உம், இந்த 18 மெய்யெழுத்தும் ஆவோட சேர்ந்துச்சுன்னா வர்ற வார்த்தைகளுக்கு கண்டிப்பாக துணைக்கால் வரும். பார்க்கலாம் அது எப்படின்னு. இக்கு கூட்டல் ஆ என்னன்னு எழுதுவோம்? கா எழுதுவோமா? அப்போ இந்த புள்ளிங்கிறது என்ன ஆகும்? இக்கு வந்து கா பக்கத்தில் வரும். இந்த ஆங்கிற வார்த்தைனால என்ன ஆகும்? துணைக்கால் வரும். இந்த இக்கில் இருக்க புள்ளி போயிட்டு ஆக்கு பதில் என்ன போடுவோம்? காக்கு பக்கத்தில் துணைக்கால் வரும். இது மட்டும்தான் இந்த நெடில் எழுத்தில் மெய்யெழுத்தோடு சேர்றதோட ஒரே ஒரு துணைக்கால் வர்றது இந்த வார்த்தை மட்டும்தான். அதேமாரி மீதி இருக்க வார்த்தைகள் எல்லாமே இங்கு கூட்டல் ஆ என்ன எழுதுவோம்? ஞா. இச்சு கூட்டல் ஆ சா. இஞ்சு கூட்டல் ஆ ஞா. இட்டு கூட்டல் ஆ டா. இன்னு கூட்டல் ஆ நா. அதேமாரி இத்து கூட்டல் ஆ தா. இந்து கூட்டல் ஆ நா. இப்பு கூட்டல் ஆ பா. இம்மு கூட்டல் ஆ மா. ஈயு கூட்டல் ஆ யா. எரு கூட்டல் ஆ ரா. இல்லு கூட்டல் ஆ லா. இவ்வு கூட்டல் ஆ வா, இல்லு கூட்டல் ஆ லா, இல் கூட்டல் ஆ லா, இர் கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா. இந்த 18 வார்த்தைகள், அதாவது ஆண்கிற உயிரெழுத்து இக்கு இங்கு இச்சுங்கிற 18 மெய்யெழுத்தோடு சேர்ந்ததுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? துணைக்காலோடு சேர்ந்த அதே வார்த்தை கிடைக்கும். கா, ஙா. அந்த புள்ளியை எடுத்துட்டு எழுத்தை எழுதிட்டு பக்கத்தில் என்ன பண்ணுவோம்? துணைக்கால் போடுவோம் நம்ம. இப்போது இந்த நெடில் எழுத்து சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா? இந்த இதில் உள்ள வார்த்தைகள் சிலவற்றை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதாவது ஆ அப்படிங்கிற ஓசை எழுத்து நான் சொல்லலை, ஆங்கிற ஓசை முடிகிற எழுத்துக்கள் எல்லாத்துலேயும் நமக்கு என்ன வரும்? துணைக்கால் வரும். துணைக்கால் வந்து மூணே மூணு இதில் தான் நம்ம போடுவோம். அந்த துணைக்காலே நம்ம நிறைய தவறான வார்த்தைகளை போட்டுருவோம். தவறான இடத்துல போடுறோன்னா அந்த வார்த்தையோட அர்த்தமே தமிழில் ஒரு எழுத்து மாறினா அதோட அர்த்தமே என்ன ஆயிரும்? மாறிடும். அந்த மாரி மாறாமல் இருக்குன்னா நமக்கு அந்த துணைக்கால் எங்கே வரும் அப்படிங்கிறதும் எங்கே போடணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியணும். இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். காடு, கா எதில் முடியுது? ஆல முடியுது. அப்போ இந்த காங்கிற வார்த்தை எதில் முடியுது? ஆ. அப்போ இந்த காடுங்கிறது என்னது? துணைக்கால் வருதுங்களா? ஆல முடியுது. அதேமாரி நாடு, நா எதில் முடியுது? ஆ. ஆண்கிற எழுத்தில் நெடில் எழுத்தில் முடியுது. பாடு, பா. மாடு என்ன இருக்குது? மா. எதில் வரும் சவுண்டு? ஆ. அந்த ஆண்கிற ஓசை வர எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் பக்கத்தில் கண்டிப்பாக துணைக்கால் வரும். மா எழுத்து ம எழுத்து, ஆனால் அதோட என்ன வருது சவுண்டு? ஆ. அப்போ கண்டிப்பாக அது என்ன போடணும்? துணைக்கால் போடணும். மாடு அப்படிங்கிறது எழுதணும். வாழை, வாழைன்னா என்ன? வாழை மரம். வா எதில் முடியுது? ஆ. வழை கிடையாது, வாழை. அப்போ ஆங்கிற வார்த்தை முடியுது. பாழை. அதேமாரி காண்க, கா இன் க, கா. அப்போ அந்த எழுத்து எந்த இதில் முடியுது? கா, ஆல முடியுது. பாதாம், பாதாம்ங்கிறது நம்ம பாதாம் பருப்பு சொல்லுவோம் இல்லையா, சீடு, அது பாதாம். பாவம், சரியா? பாவம்.
வாட்டம். வா அப்போ எதில் முடியுது? ஆல முடியுது. அப்போ ஒரு வார்த்தையில் சவுண்டு ஆங்கிற சவுண்டு வந்தாலே அந்த வார்த்தை பக்கத்தில் கண்டிப்பாக துணைக்கால் போடணும். வாட்டம் நம்ம சொல்லும் போதே அப்போ அது என்ன அர்த்தம்? நமக்கு துணைக்கால் வரணும். வேனு போட்டு எழுதணும், வட்டம்னு ஆயிடும். வட்டம்னா சர்க்கிள். வாட்டம் அப்படின்னு துணைக்காலை போட்டு எழுதணும். அதேமாரி சில வார்த்தைகள். பாட்டி, இதில் என்ன இருக்குது? பா ஆன்னு சவுண்டு முடியுதா? அப்போ துணைக்கா. இதே பான்னு போட்டால் என்ன ஆயிரும்? பட்டி. பட்டினா என்னது? ஆடு மாடுகளை அடைக்கிற இடம், பட்டி அப்படின்னு ஆயிடும். பாலை, இந்த பாலைக்கு என்னது? பாலைவனம். பா எதில் முடியுது சவுண்டு? ஆ. நாணயம், நாணயங்கிறது பணம். நாணயம், நா எதில் சவுண்டு முடியுது? ஆ. சாறு, சாறுங்கிறது என்ன? பழத்தோட சாறு. பழத்தை பிழிந்து எடுத்தோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு? பழச்சாறு சொல்கிறோம் இல்லையா? சா எதில் முடியுது சவுண்டு? ஆ. அப்போ ஆங்கிற முடியுதுனால அது துணைக்கால் வரும். மாடம், வீட்டு வாசலில் விளக்குதுங்க மாடம் வைப்போம், அதுக்கு பேர் மாடம். பாடம், பாடம் படிக்கிறோம் இல்லையா? பா பாடம். பானை, பா நை, அதில் எது வருது? பான்கிறது பா ஆங்கிற சவுண்டில் வருது. இதேமாரி வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்தமாரி சொல்லி பார்க்கும்போது அந்தமாரி ஆங்கிற வார்த்தை எதெல்லாம் முடியுதோ சவுண்டு ஆங்கிற சவுண்டு வரணும். ஆங்கிற எழுத்து கிடையாது. அந்த ப்ரொனவுன்சியேஷனில் அந்த சவுண்டு வந்து ஆண்கிற முடியாது. எல்லாத்துக்குமே துணைக்கால் கண்டிப்பாக வரும். அடுத்தது பாருங்கள். அடுத்தது என்ன இருக்குது இங்கே? குறில்ல ஒரு ஓ. அடுத்தது எது இருக்குது? நெடில்ல ஒரு ஓ. இது ரெண்டையும் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான். அது என்னன்னு பார்க்கலாம். ஓங்கிறது எதில் இருக்குது நமக்கு? குறில் எழுத்து ஓ. ஓங்கிற ஒளி. இப்போ ஓ, ஓ ஒலி சவுண்டு, ஓசை. ஓங்கிற ஒலி, ஓசை, ஓசை வரும் குறில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் அனைத்திற்கும் அனைத்திற்கும் துணைக்கால் வரும். எது? இதுக்கு பேர் என்னது? துணைக்கால்.
இதோட எழுத்துக்களை பார்ப்போம். ஓ, ஓங்கிற வார்த்தை எப்போ வரும்? இக்கு கூட்டல் ஓ. இக்கு கூட்டல் ஓங்கிற வார்த்தை வந்தால் என்ன எழுதுவோம்? கோ. கான்னு எழுதாமல் இங்கே முன்னாடி என்ன வரும்? ஒத்த கொம்பு. ஓங்கிற வார்த்தை முடியும் போது அது எப்படி எழுதுவோம்? ஒத்த கொம்பு போட்டு கா போட்டு துணைக்கால் எழுதுவோம். இக்கு கூட்டல் ஓ கோ. அதேமாரி இங்கு கூட்டல் ஓ. அதேமாரி 18 மெய் எழுத்துக்களோட இந்த ஓ எழுத்து சேர்ந்துட்டா என்ன வரும்? ஒத்த கொம்பு விட்டு எழுத்து எழுதி துணைக்காலை எழுதணும். அதேமாரி இச்சு, இச்சு கூட்டல் ஓ சோ. இஞ்சு கூட்டல் ஓ ஙோ. இட்டு கூட்டல் ஓ டோ. அதேமாரி அடுத்தது இன்னு கூட்டல் ஓ. இதேமாரி மெய்யெழுத்துக்கள், இந்த 18 மெய்யெழுத்துக்களோடையும் இந்த ஓங்கிற வார்த்தை சேர்ந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? கோ, ஙோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, ஓ, லோ, லோ, ரோ, நோ, ரோ, நோ அப்படிங்கிற வார்த்தை கிடைக்கும். எப்படி? ஒத்த கொம்பு, அதாவது குறில் எழுத்துனா ஒத்த கொம்பு வரும். அதே நெடில் எழுத்துனா ஓ, இது வந்து குறில் எழுத்து ஓ. அதே நெடில் எழுத்து ஓனா என்ன வரும்? ஓ. அதேமாரி நெடில் எழுத்து ஓ, ஓங்கிற ஓசை முடிகிற அந்த ஓங்கிற வார்த்தை, ஓ ஓசை வரும் எழுத்து. அனைத்திற்கும் துணைக்கால் வரும். துணைக்கால் வரும். இது எப்படி எழுதுவோம்? இக்கு கூட்டல் ஓ என்னன்னு எழுதுவோம்? கோ. நெடில் வார்த்தையினால என்ன எழுதணும்? ரெட்டை கொம்பு போட்டு பக்கத்தில் துணைக்கால் போடணும். அதே குறில் வார்த்தையை என்ன எழுதுவோம்? ஒத்த கொம்பு போட்டு துணைக்கால். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஓக்கும் ஓக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஆ வந்து டிஃப்ரெண்ட். ஆங்கிற ஓசை முடிஞ்சதுன்னா என்ன பண்ணுவோம்? அந்த எழுத்தை எழுதி அப்படியே துணைக்கால் எழுதுவோம். ஆனால் அந்த ஓ குறில் எழுத்துக்கும் ஓ நெடில் எழுத்து உள்ள சவுண்டு வரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா இந்த ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு. குறில் எழுத்துனாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஒத்த கொம்பு. நெடில் எழுத்துனாலே என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ரெட்டை கொம்பு. இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். பக்கத்தில் துணைக்கால் வரும். இதேமாரி எல்லா எழுத்துக்கும் இந்த 18 மெய் எழுத்துக்களுக்கும் என்ன வரும்? ரெட்டை கொம்பு துணைக்கால்.
இதுமாரி ஓ ஓசை முடிகிற வார்த்தைகள் இந்த இக்கு கூட்டல் ஓ கோ, இங்கு கூட்டல் ஓ ங்கோ, இச்சு கூட்டல் ஓ சோ, இங்கு கூட்டல் ஓ ங்கோ. இதேமாரி இன், இன்னு கூட்டல் ஓ நோ. இது எல்லாமே என்ன வரும்? ரெட்டை கொம்பு தொணக்கால். அதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். குறிலுக்கும் நெடில் ஓசைக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான், ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு. ஓ ஓசை முடிந்தாலே அந்த வார்த்தையில் கண்டிப்பாக துணைக்கால் வரணும். அதேமாரி ஓ ஓசை வர எழுத்துக்களுக்கும் துணைக்கால் வரும். என்ன ஒரு வித்தியாசம்னா, குறில் நமக்கு தெரியும் இல்லையா? ஓ, அ, இ, உ, ஏ, ஓ, இந்த ஐந்தும் குறில் எழுத்துக்கள். அப்போ குறுகிய ஓசை வரக்கூடியது. அந்த மாதிரி குறுகிய ஓசை உடையக்கூடியதுக்கு ஒத்த கொம்பு போடணும். ஓ குறுகிய ஓசை உடைய இந்த ஓக்கு ஒத்த கொம்பு போடணும். நெடிய ஓசை உடைய இந்த ஓ அப்படிங்கிற எழுத்துக்கு ரெட்டை கொம்பு போடணும். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம துணைக்காலை தவறே செய்ய மாட்டோம். கரெக்டான இடத்துல கரெக்டாக துணைக்காலை போட்டுருவோம். இதுக்கான கொஞ்சம் சில எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். ஓ ஓ உள்ள எழுத்துக்கள் சிலவற்றை பார்க்கலாம். கொக்கு, கோ இ கு, கோ. அப்போ இது என்னது? ஓ. ஓங்கிற ஓசையில் முடியுது இல்லையா? அப்போ என்ன போடுவோம்? ஒத்த கம்பு போட்டு துணக்கால போட்டுறணும், கோ அப்படின்னு. அடுத்தது மொட்டு, மோ it to, மொட்டு. மோ, மோங்கிற வார்த்தை எதில் முடியுது? ஓ. அந்த ஓசையை பார்க்கணும், எழுத்தை பார்க்கக்கூடாது. மான்கிற எழுத்தை பார்க்கக்கூடாது. மோ, ஓ அப்படிங்கிற ஓசையில் முடியுது. அப்போ என்ன பண்ணணும்? குறுகிய ஓசை மோ அப்படின்னு நம்ம நெடிலாக சொல்லலை, குறைஞ்சு குறிலாக சொல்கிறோம். அப்போ ஒத்த கொம்பு மொட்டு. அதேமாரி பொறி, எலிக்கு பொறி வைப்போம் பார்த்தீங்களா? எலி பொறின்னு சொல்லுவோம் இல்லையா? போ, ஒத்த கொம்பு துணக்கால் வரும், ஓ அப்படி முடியுது. நொண்டி, நொண்டி விளையாடும் இல்லையா? இல்லைன்னா காலில் அடிபட்டால் நொண்டி நொண்டி போவாங்க, அதுக்கு பேரும் நொண்டின்னு சொல்லுவாங்க. ஒத்த கொம்பு துணக்கால், நொண்டி. நொடி, நொடிங்கிறது என்ன? நொடி முள், ஒரு நொடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நொடி. கொடி, கொடிங்கிறது என்ன? நமது தேசிய கொடி. கொடிக்கு என்ன எழுதுவோம்? ஒத்த கொம்பு கோ போட்டு கா போட்டு துணக்கால். அதேமாரி மொத்தம், மொத்தம் எவ்வளோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டோட்டலாக எவ்வளோ ஆச்சுங்கிறதுக்கு மொத்தம் மோ. எந்த வார்த்தையில் முடியுது? சவுண்டு ஓ. அந்த சவுண்டு வர்றதை வச்சு தான் நம்ம இந்த துணைக்கால் எழுதுறதும் எழுதாததும், சரிங்களா? அதனால் ப்ரொனவுன்சியேஷன் பண்ணும்போது குறுகி வருதா, நெடிலா வருதா, ஆங்கிற ஓசை வருதா, ஓ ஓ ஆ, இந்த மூணு சவுண்டு வந்தாலே கண்டிப்பாக துணைக்கால் வரும். நம்ம அதுமாரி நிறைய வார்த்தைகளை பார்ப்போம்.
தொடாமல், தோ அப்படி எதில் முடியுது? ஓ. தொடாமல் அப்படிங்கிறது தொடாமல் இருக்கிறது சொல்லி என்ன தொடாத அப்படி சொல்ல முடியாது. அது கொட்டாமல், கீழே கொட்டாமல் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கொட்டாமல், கீழே கொட்டாமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கோ, ஓல முடியுது இல்லையா சவுண்டு? அப்போ ஒத்த கொம்பு க. இதேமாரி கொண்டை, மயிலுக்கு கொண்டை இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? கோ, அது எதில் முடியுது? ஓ சவுண்டில் முடியுது. அதனால் ஒத்த கொம்பு தொணக்கால். அதேமாரி இந்த ஓ, ஓங்கிறது என்னது? நெடில் ஓசை, நெடில் எழுத்து ஓ. அந்த ஓசையும் எப்படி இருக்குது? ஓ அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? இழுத்து சொல்லுவோம். அந்த மாதிரி இழுத்து சொல்லும்போது என்ன வார்த்தை வரும்? ரெட்டை சுழி வரும். கோ, கோள், கிரகங்களுக்கு 9 கோள்கள் அப்படிங்குமா. கோ அப்படிங்கிற வாசம் என்னக்குது? ஓ அப்படிங்கிற ஓசையில் முடியுது. அப்போ என்ன வரும்? கோ, இக்கு கூட்டல் ஓ, கோ. அந்த கோங்கிற வார்த்தை எது? இக்கு கூட்டல் ஓ சேர்ந்த வார்த்தை கோல். மோர், மோருங்கிறது என்னது? தயிரை தண்ணி ஊற்றி நம்ம கலந்தோம்னா மோர் ஆகும். அந்த மோர் துணைக்கால், ரெட்டை கொம்பு போட்டு துணைக்கால் போடணும் அந்த வார்த்தைக்கு. அதேமாரி சோறு, சோறு ரெட்டை கொம்பு துணைக்கால் சோ. அந்த வார்த்தை என்ன முடியுது? ஓ. அதே துணைக்கால் நம்ம போடலைன்னா என்ன ஆயிரும்? சேறு, சகதின்னு ஆயிரும். துணைக்கால் கண்டிப்பாக போடணும். துணைக்கால் போடலைன்னா என்ன ஆயிரும்? அர்த்தமே மாறிடும். சோறுங்கிறது சாப்பாடு, சேருங்கிறது சகதி, அர்த்தம் மாறிடும். அதேமாரி பாருங்கள், தோட்டம், தோட்டம் அப்படிங்கிறதுல இந்த ரெட்டை கொம்பு துணைக்கால் தோ எதில் முடியுது? ஓ. ஓன்னு முடிஞ்சாலே என்ன வார்த்தை? ரெட்டை கொம்பு போட்டு துணைக்கால் போடணும். போர், போருங்கிறது என்னது? சண்டை. அப்போ போர் துணைக்கால் ரெட்டை கொம்பு போட்டு துணைக்கால் கண்டிப்பாக வரணும். கோடு, கோடுங்கிறது என்ன? கோடு கிழித்து எழுதுறது கோடு அப்படி போடுவோம் இல்லையா? அதுக்கு பேர் ரெட்டை கொம்பு துணைக்கால் கோடு. எதில் முடியுது? ஓ, கோ. இந்த வார்த்தைகள் எல்லாம் பாருங்கள், நான் கோடு கிழிச்சிருக்கேன் இல்லையா? அந்த வார்த்தைகள் எல்லாம் எந்த ஓசையில் முடியுது? கோ, ஓ, மோ, ஓ. இங்கே இருக்க பார்த்தீங்களா? இந்த 18 மெய் எழுத்துக்களோடு சேர்ந்து உயிர் மெய் எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஓவும் இந்த மெய் எழுத்துக்களும் இந்த உயிரெழுத்தும் சேர்ந்தது எல்லாமே சேர்ந்து என்ன வருது? இந்த வார்த்தையில் வருதா எல்லாமே? கோடு. நோய், நோ, நோங்கிறது என்ன? ஓ, இன்னு குட்டல் ஓ, நோ, நோய். இது ரெட்டை கொம்பு வார்த்தையும் துணக்காலும் போடணும். கோலம், கோலம், கோலம் அப்படிங்கிறது வாசலில் போடுவோம் இல்லையா கோலம், அந்த கோலம். மோளம், மோளம் கட்டுவாங்க இல்லையா, தாளம் போடுற ஒரு இசைக்கருவி மோளம். இதெல்லாம் என்னது?
நெடில் வார்த்தை எது? நெடில் வார்த்தை எது இதுக்கு? குறில் வார்த்தை, நெடில் வார்த்தைங்க மாதிரி மோ, ஓங்கிற வார்த்தையுடைய சவுண்டு, ஓங்கிற சவுண்டு வருது. இதுதான் இந்த துணைக்கால். நம்ம மிஸ்டேக் பண்ணுறது எதில்? இந்த எழுத்துக்களில் தான் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். கோக்கு துணைக்கால் போடாமல் கேன்னு ஆக்கிடுவோம். அதேமாரி கோன்னு போடுற இடத்துல துணைக்கால் போடாமல் கேன்னு எழுதி வச்சுருவோம். எழுதோம்னா தமிழில் அதோட அர்த்தமே மாறிடும். இந்த மூணு எழுத்துக்கள் தான். எது? ஆங்கிற சவுண்டு வர எழுத்துக்கள், அதேமாரி ஓ அப்படிங்கிற ஓசை வர இது, அதேமாரி ஓ அப்படிங்கிற நெடிய ஓசை வர இந்த எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் பக்கத்துலேயும் கண்டிப்பாக துணைக்கால் வரும். துணைக்கால் நம்ம போட்டு எழுதணும். நீங்கள் இந்தமாரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த துணைக்கால் போடுற பழக்கம் நமக்கு தன்னால் வந்து, நம்ம வார்த்தை நம்ம படிக்கும் போது என்ன பண்ணுவோம்? நல்லா ரீட் பண்ணி எழுதுங்க, நல்லா படிங்க, படிங்க, படித்து பாருங்கன்னு எதுக்கு நம்ம சொல்கிறோம்? அந்த வார்த்தைகளை நம்ம படிக்க படிக்க தான் அதில் உள்ள வித்தியாசம் நமக்கு தெரியும். படிக்கும் போது குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஆனா ஆவன்னா என்ன பண்ணுவாங்க? அ, ஆ, இ, ஈ அப்படின்னு இழுத்து தான் சொல்லிக் கொடுப்பாங்க. எதுக்காக அது சொல்கிறாங்க? அந்த ஓசையை வச்சு தான் நம்ம வார்த்தையவே எழுதுவோம். அதுக்காக தான் அந்த ஓசைகளை சொல்லி பழகணும். படிக்கும் போதும் நீட்டி எழுத்தை வந்து குறுகியும் நீட்டியும் படிக்கணும். அம்மா, ஆடு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? எழுத்துக்களை குறுகியும் நெடில் இழுத்தும் பேசி பழகுவோம், படிப்போம். அப்படி பண்ணும்போது நமக்கு அந்த மிஸ்டேக்கு குறையும். இப்போ இந்த ரூல்ஸு, இந்த இடத்துல தான் இந்த துணைக்கால் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு துணைக்கால் தவறு வராது. துணைக்கால் எங்கே போடணும், எங்கே போடக்கூடாதுங்கிற தவறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தவறை திருத்திக்கிங்க. இதில் பார்த்ததில் உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் சில முறைகள் இருக்குது. எங்கே வரும், எங்கே வராது, எங்கே போடணும், எந்த இடத்துல போடக்கூடாது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதை வந்து நல்லா பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தவறுகளை குறைச்சிக்கணும். அவங்களுக்கு தெரியாததை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியாத நீங்களும் சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.